என்னடா குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு டென்ஷனே வேணாம். வீட்டில் தக்காளி இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெசிபி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சுவையாக இருக்கும். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தக்காளி குழம்பு தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான மெத்தடில் ஈவன் பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே ஈஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த தக்காளி குழம்புக்கு வந்து சைட் டிஷ்ஷாக ஒரு அவிச்ச முட்டை இருந்தால், பாயில்டு எக் இருந்தால் போதுங்க. அவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்து மீல் ப்ரிப்ரேஷன் ஆயிரும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, இதுக்கு வந்து ஒரு நாலு பழுத்த தக்காளி மெயினாக இருந்தால் போதுங்க. இது மார்னிங் டிஃபனுக்கு வச்சுட்டு மத்தியானம் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும் ஒரு மூணு பேருக்கு. இதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுட்டு மூணு பச்சை மிளகா, அதோட நாலு பல்கல் பூண்டு வந்து தோலோடு இடித்து வச்சுக்கிட்டேன். அதோட வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, சோம்பு தாளிப்புக்கு எண்ணெய், தண்ணி, அதோட வந்து குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி, ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அரை ஸ்பூன் வந்து நம்ம பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, இடியப்ப மாவு, அது அரை ஸ்பூன். இது தாங்க தேவைப்படும். அதோட ஒரு கடாயை எடுத்துக்கலாம். அந்த கடாயில் ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பையும் போட்டுட்டு இப்போ இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன் ஒன்றா போட்டுடலாம். ஒன்றா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா தக்காளி குழம்புக்கு மேக்ஸிமம் நம்ம வந்து அரைச்சி செஞ்சு தான் தக்காளி குழம்பு. இது வந்து வீட்டில் உள்ள வந்து குழம்பு மிளகா பொடி வச்சு நம்ம செஞ்சிடலாம். இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது நல்லா வதங்கிட்ட பின்னாடி ஒன் பை ஒன்னாக என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இப்போ வந்து நான் தக்காளி நல்லா வந்து நாலு பழுத்த தக்காளி சொன்னேன் இல்லையா, இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் தக்காளி வேகட்டும். இப்போ இது நல்லா தக்காளி வந்து அப்படியே உடச்சி உடச்சி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்ட பின்னாடி கொஞ்சோண்டு உப்பையும் சேர்த்துட்டோம்னா சீக்கிரம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிரும். தக்காளி நல்லா சீக்கிரம் குக் ஆயிரும். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. டிஃபன் ஐட்டமாக இருந்தாலும் சரி, சாதத்துக்காக இருந்தாலும் சரி, நைட் டின்னருக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து நல்லா குக் ஆகிறதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இது மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்ட பின்னாடி தக்காளிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக அப்படியே தண்ணி நல்லா ரிலீஸ் ஆகும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். வச்சுட்ட பின்னாடி எடுத்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு குக் ஆயிடுச்சு தக்காளி. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இது குழம்பு மிளகாப்பொடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாப்பொடி போட்டுக்கிறலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து நம்ம கரம் மசாலா தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்து சில்லி பவுடர், வெறும் காரப்பொடி வந்து கலருக்கோசரம் போட்டிருக்கேன்.
இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு மசாலா ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கொஞ்சம் லைட்டாக பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். இப்போ வந்து குழம்புக்கு நமக்கு எவ்வளோ வாட்டர் தேவையோ அதுக்கு ஏற்றாப்புல தண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட மூடி போட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நல்லா பச்சை வாடை போயிட்டு அந்த மசாலாலாம் நல்லா குக் ஆகிட்டு சேர்ந்து வரட்டும். அதோட ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் சொன்னேன் இல்லையா அரிசி மாவு, பச்சரிசி மாவு வந்து ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நிறைய அரிசி மாவு போட வேண்டாம், அப்புறம் ரொம்ப திக் ஒரு மாதிரியாக வந்து பிசு பிசுன்னு இருக்கும் குழம்பு. அதனால் அரை டீஸ்பூன் போதும். இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நல்லா ஊற்றி விட்டுடலாம். நல்லா தண் நல்லா குழம்பு கொதிச்சிட்ட பின்னாடி ஊற்றி விட்டுட்டு அதோட வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கொதி வந்துடும். கொதி வந்துட்ட பின்னாடி கொத்தமல்லியை நல்லா மேலே தூவிட்டால் போதும். சுவையான தக்காளி குழம்பு சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை. அப்படி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.